வணக்கம். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர் வினோத் பி செல்வம் அவர்கள் இன்று தனது தேர்தல் பிரச்சாரத்தை புதுப்பேட்டை பகுதியில் வீதி வீதியாக சென்று மக்களிடையே தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு வாக்குகளை சேகரித்தார். அதனைத் தொடர்ந்து கோமளீஸ்வரன் பேட்டை பாஜக முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கலந்து கொண்டு மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பளித்தார். உடன் சோமசுந்தரம், விஜயகுமார், மார்க்கெட் பாஸ்கர், ரஷ்யா மகேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். மேலும் மக்களவை தேர்தலையொட்டி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மத்திய சென்னை பகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் சென்னை புதுப்பேட்டை பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். புதுப்பேட்டை பகுதி பொதுமக்கள் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு பொன்னாடைகள் போர்த்தி ஆரத்தி எடுத்தும் மலர்களை தூவியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் மயிலாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம் போன்ற ஆட்டங்களை ஆடியும் தங்களது வரவேற்பை தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வினோஜ் பி செல்வம் கூறியதாவது, சில கட்சிகளுக்கு இந்த தேர்தல் வாழ்வா சாவா தேர்தலாக உள்ளது. அந்த கட்சிகள் மக்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கிறது. நடக்கக்கூடிய தேர்தல் நாட்டின் பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல். நீங்கள் யாருக்கு ஓட்டு கேட்கப் போகிறீர்கள்? புதிய தமிழகம் கட்சி கிருஷ்ணசாமி அவர்களுக்கா அல்லது புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கா என கேள்வி எழுப்பினார். டிடி செய்திகளுக்காக கோவை அஃப்ரீன் பீர் முகமது.